ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம முருங்கைப்பூ பாருங்கள், முருங்கைப்பூ இன்றைக்கி பொரியல் செய்ய போகிறோம். பொதுவாக நம்ம சந்தையில் மார்க்கெட்லலாம் வந்து நமக்கு கீரை தான் கிடைக்கும். 1-2 பூக்கள் இருக்கும், இவ்வளோ பூக்கள் கிடைக்காது. இன்றைக்கி அம்மா கொடுத்து விட்ட கீரையில் நமக்கு இவ்வளோ பூக்கள் நிறைய இருக்குது. அதோட கொழுந்து, ரொம்ப கொழுந்து கீரையாக தான் பாருங்கள், ரொம்ப கொழுந்து கீரையாக ஆஞ்சு நான் இப்போ வச்சுருக்கேன். இதை நம்ம நல்லா நெய் விட்டு சின்ன வெங்காயம் சேர்த்து கடுகு உளுந்தம் பருப்பு சீரகம் சேர்த்து அந்த கீரையை இப்போ நம்ம பொரியல் பண்ண போகிறோம். பொதுவாகவே முருங்கைக்கீரையில் நிறைய, மற்ற கீரைகளை விட முருங்கைக்கீரையில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இது நம்மளோட உடம்பு வலியை போக்கும், நரம்பு தளர்ச்சியை சரி பண்ணும், வைட்டமின் சத்துக்கள் அதிகம் இருக்குது. வைட்டமின் ஏ இருக்குது, B1, B2, B3, BC இருக்குது, விட்டமின் சி இருக்குது. அப்புறம் இரும்பு சத்து நிறையா இருக்குது. இது வந்து ஆண்மை குறைபாடையும் சரி பண்ணும். இந்த கீரை சேர்க்குறப்போ நமக்கு மன அழுத்தம் குறையும். அவ்வளவு சத்துக்கள் இந்த முருங்கைக்கீரையிலையும் முருங்கை பூக்களில் இருக்குது. இதை முருங்கைப்பூ வந்து நம்ம டீயாகவும் போட்டு குடிக்கலாம். அந்த காலத்துலேருந்தே இந்த முருங்கைப்பூ முருங்கைக்கீரைக்கு நிறைய சத்துக்கள் இருக்குது. நம்ம பெரியவங்களே சொல்லியிருக்காங்க. நம்ம பொதுவாக வந்து முருங்கைக்கீரையை வந்து நம்ம அந்த எண்ணெய் விடாமல் தண்ணியில் தான் எப்பவும் வதக்குவோம். இன்றைக்கி இந்த பூக்களை நம்ம நெய்யை விட்டு அதை பொரியல் பண்ண போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் 10 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இது பொடி பொடியாக அரிஞ்சிக்குவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம அடுப்பத்தை வச்சு பாத்திரத்தை வச்சாச்சு. இப்போ சுத்தமான நெய் பாருங்கள், சுத்தமான நெய் விட்டுருக்கோம். நெய் உருவட்டும். எப்போ கிடச்சாலும் கண்டிப்பாக இந்த முருங்கைப்பூ கிடச்சா கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. நமக்கு நிறைய சத்துக்களை கொடுக்கக்கூடியது. கை கால் வலியிலேருந்து நரம்பு சம்மந்தப்பட்ட அத்தனை ப்ராப்ளம்ஸும் வந்து இந்த முருங்கைக்கீரையினால் சரியாகும். இன்னொன்று, நமக்கு நல்ல மன அழுத்தத்தை போக்கி புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடியது இந்த முருங்கைக்கீரை. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சீரகம், கடுகு உளுந்தம் பருப்பு, ரெண்டே ரெண்டு வரமிளகா போட்டிருக்கோம்.
அவ்வளோ வாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நெய் நல்லா வெடித்தோன்னே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை அதில் சேர்த்துக்குவோம். சின்ன வெங்காயம் போடுறப்ப நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வெங்காயம் வதங்கட்டும். இப்போ நம்ம தேவைக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். இப்போ பாருங்கள், வெங்காயம் செவக்க வறுவிட்டுருச்சு. உப்பும் போட்டாச்சு. இப்போ நம்ம கீரையை, பூவையும் கீரையும் அதில் மிக்ஸ் பண்ணிக்குவோம். பாருங்கள் எவ்வளோ பூக்கள்னு பாருங்கள். அப்படியே பூவும் அரும்பும் அங்கே பாருங்கள், எவ்வளோ கொழுந்து கீரை, எவ்வளோ பூவும் அரும்பும். செஞ்சு சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதங்கட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கீரை நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், பூவு சூப்பராக வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ முருங்கைப்பூ பொரியல் ரெடி. தேவைப்படுறவங்க, சில பேர் தேங்காய் பிடிக்குன்றவங்க தேங்காய் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு வந்து அது தேவையில்லை, நமக்கு முருங்கைப்பூவே போதும். பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு சாப்பிடுங்க, அவ்வளோ சத்துக்கள் நிறைஞ்சது. நம்மளோட சேனல் madurai pandiselvi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முருங்கைப்பூ பொரியல் செஞ்சு சாப்பிடுங்க, பயன்பெறுங்க friends. Okay friends, thank you.